அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வளர்பிறை துவாதசி திதி இன்று நாள் முழுவதும் உள்ளது. சித்திரை நட்சத்திரம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். மந்த யோகம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே போல கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பழைய நண்பர்கள் உறவினர்கள் மூலமா சில உதவிகளும் கிடைக்கும். விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்களும் ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, புதுமை புரட்சி இது எங்க இருந்தாலும் அதை நீங்க வரவேற்பீங்க. அது எங்க இருந்தாலும் அதை நீங்க ஏற்றுப்பீங்க. சமூகத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை எல்லாம் நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் சிதையாமல் இருந்தால் அதை உடனடியாக முதலாவதாக ஏற்றுக்கொள்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சுக்கிரன் உங்க ராசிக்குள்ளார உட்கார்ந்து இருக்கிறதுனால அழகு இளமையெல்லாம் அதிகமாகிட்டே போகுதுங்க. சுறுசுறுப்பாகவும் இருந்து பல முக்கிய வேலைகளையும் முடித்து கொண்டிருக்கீங்க. உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துல கேதோட இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வேலை சுமை ஒரு பக்கம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரின் ஆலோசனை இல்லாம எந்த மருந்தும் எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஏன்னா சந்திரன் சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறாரு. பங்குதாரர்களாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குது. உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அற்புதமாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, சின்னம் சிறு வயசுலேயே நாம பெரியவங்க ஆனா என்ன ஆகணும், எப்படிப்பட்டவங்களா நாம ஆகணும், எந்த பதவியில போய் உட்காரணும், எந்த வேலையை நாம எடுத்து செய்யணும் அப்படின்னு சின்ன சின்னதாக கனவு கண்டு கண்டு அந்த கனவுகளை நிறைவேற்றுவதற்காக நிதம் நிதம் உழைக்கக்கூடியவர்கள், நித்தம் நித்தம் உழைக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால பேச்சில ஒரு கம்பீரம் தெரியுங்க. அது மட்டும் இல்லை, அனுபவபூர்வமா பேசி எல்லோர் மனசுலையும் நீங்க இடம் பிடிப்பீங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகி உத்தியோகத்திலையும் நிம்மதி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, கட்டின வீட்டுக்கு எட்டு வக்கணன்னு ஒரு பழமொழி உண்டுங்க. நாம கட்டுறதுக்கு முன்னாடி நிறைய குறை சொல்லுவாங்க, கட்டி முடிச்ச பிறகு அதிகமாகவே சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டிருந்தா நான் ஐடியா கொடுத்துருப்பேன், இது அங்கே வந்திருக்கணும், அது இங்கே வந்திருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விமர்சனங்களை கண்டெல்லாம் அஞ்சாமல் தனக்கு சரியெனப்பட்டது எதுவோ அதை சரியாக செய்து முடித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில கிடைக்குங்க. சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டினீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினம் சந்திரன் சாதகமாக இருக்கிறதுனால உறவினர்கள் தேடி வருவாங்க, நெருங்கிய நண்பர்களும் தேடி வருவாங்க. குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கண்ணாடி நிழலில் கண்ட பணம் கடனுக்கு உதவுமா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, ஒரு சிலர்லாம் வந்து நான் செய்கிறேன் உதவுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் எப்பொழுதுமே நம்ப மாட்டீங்க. நம்ம கையில் நமக்கு எது வந்து சேர்ந்தாலும் அதுதான் நமக்குன்னு உள்ளது. யார் யாரோ எதுதோ சொல்லுவாங்க, நான் உனக்கு உதவுறேன், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்லாம் இழுத்தடிப்பாங்க. அதையெல்லாம் நம்ப மாட்டீங்க நீங்கள். எப்படி கண்ணாடியில் இருக்கிற தெரிகிற பணம் வந்து கைக்கு கிடைக்காதோ அது மாதிரி அடுத்தவங்க வாக்குறுதிகளை எல்லாம் கேட்டுவிட்டு சும்மா உட்கார்ந்து இருக்கிறவங்க நீங்க கிடையாது. உழைப்பால் உயர்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே உங்க ராசிநாதன் சந்திரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, புது பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே தேடி வருங்க. வியாபாரமும் இன்னைக்கு லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்கும். நண்பர்களும் வீடு தேடி வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே உதவிகரமாக இருப்பாங்க. நெருங்கிய உறவினர்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட விலகுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, கடனில்லாத கஞ்சி கால்வயிறு இருந்தால் போதுங்கிற பழமொழியை தெரிஞ்சுக்கிட்டு கடன் இல்லாம வாழ்ந்தா போதும், கடனை வாங்கி நாம் வந்து ஏகப்பட்ட செலவுகள் ஆடம்பரமா செய்யறதை விட்டுட்டு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவுகளை வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற சூத்திரத்தை தெரிந்து கொண்டு சூட்சுமமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால திடீர் முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. சுறுசுறுப்பாக இருந்து முக்கிய வேலைகளையும் நீங்க முடித்து காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. விளையாட்டு பொருட்கள் பிள்ளைகள் கேட்டது ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு வாங்கி கொடுப்பீங்க. உடற்க உடற்பயிற்சி சாதனங்கள், அழகு சாதனங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு நீங்க வாங்குவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய நட்பு வட்டம் கொஞ்சம் பெரிதாகுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. உத்தியோகத்திலையும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களை, கடந்து போன காலம் கதறினாலும் வாராது அப்படிங்கிற பழமொழியை புரிந்து கொண்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காமல் சரியாக பயன்படுத்தி முன்னேறுபவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. புதன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். உங்க ராசிநாதன் பலமா உட்கார்ந்திருக்கிறார். நீங்க வேணான்னு சொன்னா கூட சில பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் உண்டு, பணவரவும் உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகளும் வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் வியாபாரத்திலேயும் பெருசா முதலீடுகள்லாம் நீங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சந்தேகங்கள் வராம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்திலேயும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, கடல் திடலாகும், திடல் கடலாகும், ஆமாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. கால நேரம் இறைவனுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி எப்ப வேணாலும் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைக்குங்கிறத புரிந்து கொண்டு, வாழ்க்கை நிலையில்லாதது, நாம செய்யக்கூடிய தர்மம் மட்டும் நிலையானதுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எல்லோருக்கும் எல்லா உதவிகளையும் செய்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. சித்திரை நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் சந்திரன் இருக்கிறாரு. அதனால சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திற்கு பிறகு அருமையாக இருக்குது. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல விதத்துல முடியுங்க. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திலிருந்து சுவாதி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உத்தியோக வகையிலையும் யார்ட்டையும் வாய் கொடுத்து சிக்கிக்கொள்ள வேண்டாங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினம் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, கடவுள் நோய் வருவதற்கு முன்பாகவே மருந்தை அனுப்பி விடுவார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சில சம்பவங்களை நீங்க தொடர்பு படுத்தி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அன்னைக்கே அவர் அது மாதிரி சொன்னாரு, இன்னைக்கே இவர் இந்த மாதிரி சொல்றாரு, அப்ப அன்னைக்கு சொன்னதுக்கும் இன்னைக்கு சொன்னதுக்கும் தொடர்பு இருக்குல்லன்னு எங்கும் எப்பொழுதும் இறைவனுடைய சூட்சுமங்களையும் இயற்கையினுடைய நடைமுறைகளையும் ஒப்பிட்டு பார்த்து உயர்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இருக்குது. பழுதான அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்குவீங்க. லேப்டாப், மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்ததையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, நீங்க எதிர்பார்த்த மாதிரி லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலேயும் சின்ன சின்னதாக இருந்து வந்த சலசலப்புகள் எல்லாமே விலகி இன்னைக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் முன்கோபமும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, கடலில் மூழ்கி போனாலும் கடனில் மூழ்கி போகாதே. ஆமாங்க, அதனால தாங்க கடன் வாங்குறது, அனாவசியமா ஒருத்தவங்களுக்கு பதில் சொல்றது, மாதா மாதம் அப்புறம் அதை திருப்பி கட்டலன்னா டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதுங்க. கையில என்ன இருக்கோ அதை வச்சு வாழ்ந்துட்டு போவோம், என்னத்து கடன் எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எங்கும் எப்பொழுதும் கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. அஷ்டமாதிபதியாகிய சந்திரன் லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு, பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு, உறவினர்களும் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்கங்க. வியாபாரத்துல மேற்கொண்டு முதலீடு செய்து ஏதாவது பெருசு பண்ணலாமாங்கிற யோசனைகள் ஓடின்னு இருக்கு, பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் முன்னேற்றம், பணவரவு உண்டுங்க. நல்லதெல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களை, ஆட்டுக்கிடாய் பின்வாங்குவது மோதலுக்கான அடையாளமாகும். ஆமாங்க, அதே மாதிரிதான் நீங்களும் கூட சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல பின்வாங்குவீங்க. ஆனா அதே நேரத்துல பின்வாங்குவது போல காண்பிச்சுட்டு அப்புறம் முன்னோக்கி சென்று எல்லாவற்றையும் செய்து முடித்து எதிரிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்குதுங்க. எங்க போனாலும் ஒரு நிம்மதி இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். அவசரத்துக்கு வாங்கினதையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. வியாபாரத்துல வந்து திடீர் முன்னேற்றம், திடீர் லாபம் எல்லாமே இருக்கு. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலையாட்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் சரியாகும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரெல்லாமே கிடைக்குங்க. குடும்பத்திலேயும் மனநிறைவு உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் தொட்டதெல்லாமே துலங்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களை, கங்கையிலே மூழ்கினாலும் காகம் பருந்தாகாது. ஆமாங்க, சிலரெல்லாம் நம்ம மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம், ஆனா மாறவே மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்பெல்லாம் நீங்க அந்த முயற்சியில இறங்குறதே இல்லை. நாம நம்மளை முதல்ல மாத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்போதும் மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு தன்னைத்தானே தகுதிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கேட்ட இடத்திலிருந்து இன்னைக்கு உதவிகள் எல்லாம் கிடைக்கும். பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது மாத்தி மாத்தி வந்துன்னு இருக்குது, மருத்துவ செலவுகள் அதிகமாகிட்டே போகுதுன்னு சில நேரங்களில் மனசுக்குள்ளார ஒரு எண்ணமும் ஓடிக்கொண்டிருக்குங்க. உங்க ராசியை செவ்வாய் நேருக்கு நேரா பார்க்கறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உடல் உஷ்ணத்தால கண்ணெரிச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பங்குதாரர்களால் இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் விலகுங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. பணவரவு உண்டு, சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்களை கொஞ்சம் பார்த்து பொறுமையா எடுக்கிறது நல்லதுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, கண்டது கற்க பண்டிதனாவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. வாழ்க்கையில எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா ஏதேனும் ஒரு வகையில அது பயனாகும் அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எது கிடைத்தாலும் எந்த புத்தகமாக இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னு படித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ஒன்பது மணி நாற்பது நிமிஷத்துடன் சந்திராஷ்டமம் முடியுதுங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ஒன்பது மணி நாற்பது நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல வியாபாரமா இருந்தாலும் அவசர முடிவுகள் எடுக்காதீங்க. உத்தியோகத்திலேயும் சின்ன சின்னதாக வேலை சுமை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. அதே மாதிரி குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் வெளியில சொல்லிக்காதீங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.